நேர்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றோம் Tube Leader பக்கத்தினூடாக. Tube Leader பக்கம் என்பது தேசிய சர்வதேச செய்திகளை தாங்கி வருகின்ற ஒரு யூடியூப் சேனல். இதனை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். இப்போது நாங்கள் நிற்பது கிழக்கு மாகாணத்தினுடைய அம்பாறை மாவட்டத்திலே. அம்பாறை மாவட்டம் என்று வருகின்ற போது மிக அதிகமாக இயற்கைகள் நிரம்பி இருக்கின்ற ஒரு இடம். இந்த இடத்துக்கு நாங்கள் வருகை தருகின்ற போது பள்ளக்காடு என்கின்ற ஒரு இடம் இருக்கிறது. அதாவது தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்திலே போகின்ற அஷ்ரப் நகர் என்று போர்ட் அடிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வீதியால் வருகின்ற போது நீங்கள் பள்ளக்காடு என்கின்ற ஒரு இடத்தை நீங்கள் சங்கமிக்க முடியும். அந்த பள்ளக்காட்டிலே இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு நீங்கள் செல்லுகின்ற போது அஷ்ரப் நகருக்கு செல்ல முடியும். அங்கே இருந்து இன்னும் ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரம் போகின்ற போது தீகபாவியை அண்மிக்க முடியும். இது எம் எச் எம் அஷ்ரப் அவர்களுடைய காலகட்டத்திலே மிக அதிகமான அபிவிருத்திகளை இந்த பகுதிகளை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்த ஒருவர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள். அவருடைய கனவுகளில் மிக பிரதானமான ஒரு கனவு ஒலுவில் துறைமுகம். ஒலுவில் துறைமுகத்தை பற்றியும் அவர் ஏராளமாக கவிதைகளை வடித்திருக்கின்றார். அதாவது கண்களே கண்களே திறவாதே எங்கள் கனவுகளை கலையாதே, கல்லோயா வருவாள் கடலினிலே உடல் தழுவ பல நாட்டு கப்பல்கள் பொருளிறக்க போட்டியிடும் பல்கலை வேந்தர்கள் பகலிரவாய் வலம் வருவார் என்று அந்த ஒலுவில் துறைமுகத்தை பற்றி மிக அழகாக சொல்லியிருப்பார். ஆனால் அந்த ஒலுவில் துறைமுகம்தான் இன்று கரையோரத்திலே வாழுகின்ற முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்ற ஒரு துறைமுகமாகவும் மாறியிருக்கிறது. ஆனால் அஷ்ரபினுடைய மரணத்துக்கு முன்னர் அவர் எண்ணிய அந்த துறைமுகம் அவருடைய மரணத்துக்கு பின்னர் தான் அந்த துறைமுகத்தினுடைய வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது. சரியாக செய்யவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மத்தியிலே இருந்தாலும் எது எப்படியோ நாங்கள் அதை விமர்சிக்கின்ற ஒரு இடம் இதுவல்ல. ஆனால் இப்போது நாங்கள் இருக்கின்ற இந்த பள்ளக்காடு பிரதேசத்திலே வயல்கள் நிரம்பி இருக்கின்ற ஒரு இடம். அதே நேரத்திலே வாய்க்கால் இருக்கின்றது. வாய்க்காலிலே எம்மவர்கள் இந்த வேளாண்மை வேலைகளை முடித்துவிட்டு இந்த வாய்க்காலிலே வந்து தண்ணி அருந்துவார்கள். அதே நேரத்திலே குளிப்பார்கள். மிக சந்தோஷமாக மிக அழகாக தங்களுடைய அந்த நாளாந்த கடமைகளை செய்வதற்கு ஏற்ற ஒரு இடமாக இந்த இடம் திகழ்ந்து வருகின்றது. அந்த இடத்திலே நின்று கொண்டுதான் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். மிக அழகிய இடம், ரம்மியமான ஒரு இடம். சுற்றுச்சூழல் எல்லாம் மிக அமைதியாக சாந்தமாக இருக்கின்ற ஒரு இடம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். குரங்குகள் மேலே தாவுகின்றது. தென்னை மரங்கள் இருக்கின்றது, பனை மரங்கள் இருக்கிறது, கொய்யா மரங்கள் இருக்கிறது, பெலா மரங்கள் இருக்கிறது. இப்படி எத்தனையோ விடயங்கள் இங்கு இருக்கின்றது. ஒரு தடவை நீங்கள் வருகை தந்து பார்க்கின்ற போது இதனுடைய யதார்த்தத்தை, இது இந்த இயற்கை கொண்டிருக்கின்ற அழகை, இந்த வயல் நிலத்தினுடைய அழகை நீங்கள் ரசிக்க முடியும். எனவே ஒரு தடவை வந்து பாருங்கள். முடியுமானால் உங்களுக்காக சில விடயங்களை நாங்கள் காட்சிப்படுத்த இந்த காணொலியினூடாக எதிர்பார்க்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.